Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது வருகை பருவத்தின் நான்காவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்து பாடல். ஆட்டுவிப்பான் ஆடாத அணுகுமுண்டோ, ஆட்டத்தில் அனல் பறக்க பாட்டுடையான் பரமசிவன் தாண்டவத்தில் பல உலகம் மெய்சிலிர்க்க கூட்டி வரும் இசை முழங்க கூத்தனாடும் கூத்தில் கோள்களாடும் ஆட்டத்தில் ஆடிவரும் பார்வதியின் அரும்பிறப்பே அருள் புரியே. தொடர்வது வருகை பருவத்தின் நான்காவது பாடல். வடம்பட்ட நின் துணை கொங்கை குடம் கொட்டு மதுர அமுதுண்டு கடைவாய் வழியும் வெள்ளருவி என நிலவு பொழி கிம்புரி மருப்பில் பொருப்பு இடித்து தடம்பட்ட பொன் தாது சிந்துரம் கும்பத் தலத்தணிவது ஒப்ப அப்பிச் சலராசி ஏழும் தடக்கையின் உகந்து பின் தான நீரால் நிரப்பி முடம்பட்ட மதி அங்குசப்படை என ககன முகடு கைதடவி உடுமீன் முத்தம் பதித்திட்ட முகப்படாம் என எழுமுகில் படா நெற்றிச் சுற்றும் கடம்பட்ட சிறுகண் பெருங்கொலைய மழையிளம் களிர் ஈன்ற பிடி வருகவே. கற்பகாடவியில் கடம்பாடவி பொலி கயல்கண் நாயகி வருகவே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. முத்துமணி மாலைகள் அணியப்பட்ட உன்னுடைய மார்பில் இரு கொங்கைகள் ஆகிய குடங்கள் பொழிகின்ற இனிய அமுதை பருகிய கணபதியின் கடைவாயில் ஒழுகும் பாலானது வெள்ளை அருவி என்று கூறும்படி உள்ளது. நிலவு ஒளியைப் போல ஒளியைச் சொரியும் பூண்பூட்டிய தந்தங்களினால் மலையை இடித்து பெருமையை உடைய அழகிய மகரந்த தூளாகிய செந்துரத்தை எடுத்து யானை மத்தகத்தில் அணிவது போல் தடவி ஏழு கடல்களையும் பெரிய கையினால் மொண்டு பின்னர் மதநீரை கொண்டு நிரப்பி வளைந்த பிறை நிலவை அங்குசமாகிய படைக்கருவி எனக் கொண்டு ஆகாயத்தின் சிகரத்தை துதிக்கை கொண்டு தடவி விண்மீன்களை முத்துக்களாகப் பதித்த முகப்படாம் எனக் கருதி தோன்றும் மேகமாகிய ஆடையை நெற்றியில் சுற்றுபவனாக கணபதி திகழ்கிறான். மதம் பொருந்திய சிறிய கண்களை உடையவன் பெரும் படைக்குத் தகுதியானவன். மிக இளைய யானையை பெற்ற பெண் யானையே அம்மையே களிறு ஈன்ற பிடி வருகவே.
கற்பகச் சோலை போன்ற கடம்பவனத்தில் விளங்குகின்ற கயல்கண் நாயகியே, மீனாட்சி தாயே வருக. அன்னையின் அமுதப்பால் உண்ட விநாயகர் மலையை பெயர்ப்பார், மதியை பிடிப்பார், கடலை குடிப்பார், கருமேகத்தை நெற்றி துகிலாய் உடுப்பார். இப்படிப்பட்ட இளம் யானை கன்றினை ஈன்ற மடப்பிடி மதுரை மீனாட்சி என்பது இப்பாடலின் பொருளாகிறது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். வடம் முத்துமாலை, மதுர அமுது இனிய பால், கிம்புரி தந்தத்தில் கட்டப்படும் பூண், பொன் தாது பொன்னிற மகரந்தம், சிந்துரம் சிவந்துள்ள, கும்பம் குடமத்தகம், தானநீர் மதநீர், முடம்பட்ட வளைந்த, ககனம் வானம், உடுமீன் விண்மீன், கடம் மதம். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் செவிகள் நுகரும் நேரம்.
படம் பட்ட நின் துணை கொங்கை கூடம் கொட்டு, வடம் பட்ட நின் துணை கொங்கை கூடம் கொட்டு, மதுர அமுதுண்டு கடைவாய், மதுர அமுதுண்டு கடைவாய். வழியும் வெள்ளருவி என நிலவு பொழி, வழியும் வெள்ளருவி என நிலவு பொழி, கிம்புரி மறுப்பில் பொறுப்பு இடித்து, கிம்புரி மறுப்பில் பொறுப்பு இடித்து, தடம்பட்ட பொன் தாது சிந்துரம் கும்ப, தடம்பட்ட பொன் தாது சிந்துரம் கும்ப, தலத்து அணிவது ஒப்ப, தலத்து அணிவது ஒப்ப, அப்பீச்சல ராசி ஏழும் தட கையின், அப்பீச்சல ராசி ஏழும் தட கையின், முகந்து பின் தான நீரால் நிரப்பி, முகந்து பின் தான நீரால் நிரப்பி, முடம்பாட்ட மதி அங்குசப்படி என ககன, முடம்பாட்ட மதி அங்குசப்படி என ககன, முகடு கை தடவி உடுமி, முகடு கை தடவி உடுமி.
முத்தம் பதித்திட்ட முகப்படாம் என எழு, முத்தம் பதித்திட்ட முகப்படாம் என எழு, முகில்படா நேற்றி சுற்றும், முகில்படா நெற்றி சுற்றும். கடம்பட்ட சிறு கண் பெருங்கொலைய மழையிலும், கடம்பட்ட சிறு கண் பெருங்கொலைய மழையிலும், களிரீன்ற பிடி வருகவே, இளம் களிரீன்ற பிடி வருகவே. கற்பக அடவியில் கடம் பாடவி பொலி, கற்பக அடவியில் கடம்பாடவி பொலி, கயல் கண்ணாயகி வருகவே, கயல் கண்ணாயகி வருகவே, வருகவே வருகவே வருகவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது பழியஞ்சின படலம் அல்லது பழிக்கு அஞ்சிய படலம் என்றும் கூறலாம். இறைவனின் திருவிளையாடல் ஒரு காரண காரியத்திற்காகவே நமக்காகவே நடத்தப்பட்டது. பாண்டியன் குலோத்துங்கன் மதுரையை அரசு புரிந்து வந்தபோது திருப்பத்தூரிலிருந்து ஒரு அந்தணன் தன் மனைவி குழந்தையோடு தன் மாமன் வீடு நோக்கி மதுரைக்கு வரும் வழியில் மனைவியின் தாகம் தீர்க்க நீர் கொண்டு வர செல்லும் முன் அவர்களை ஒரு ஆலமரத்தடியில் இளைப்பாற விட்டு சென்றான். மரத்தின் இலைகளுக்கு நடுவே சிக்கியிருந்த கூர்மையான அம்பு ஒன்று எப்போதோ யாரோ ஒருவரால் எய்யப்பட்டது. பலத்த காற்று வீசியதால் அங்கிருந்து அம்பு கீழே விழுந்தது. விழுந்த அம்பு மல்லாந்து படுத்திருந்த அந்தணனின் மனைவியின் வயிற்றில் பாய்ந்து அவளது உயிரை விதிப்பயன்படி பறித்தது. திரும்பி வந்து பார்த்தபோது மனைவியின் வயிற்றில் ஓர் அம்பு தைத்து படுத்திருந்த நிலையிலேயே அவளது உயிர் பிரிந்து இருப்பதையும் பக்கத்தில் குழந்தை விளையாடிக் கொண்டு இருப்பதையும் கண்டு பதறிப்போய் அழுது புலம்பி, யார் செய்தது இந்த செயலை என்று சுற்றுப்புறத்தை ஆராய்ந்த போது மரத்தின் அடுத்த பக்கம் கையில் வில்லம்போடு ஒரு வேடுவனை பார்த்து அவன் மீது சந்தேகம் கொண்டு அவனை பலவாறாக திட்டி, ஏன் என் மனைவியை கொன்றாய் என்று கேட்டு நீதிக்காக அரசனிடம் போக அழைத்த போது அந்த வேடுவன், ஐயா, நான் கொலை செய்யவில்லை, நான் இளைப்பாறவே நிழலில் நின்றிருந்தேன் என்று எவ்வளவோ சொல்லியும் கேளாத அந்தணன் இறந்த குழந்தையோடு அரண்மனை நோக்கி வேடுவனோடும் சென்று அரண்மனை வாயிலில் சடலத்தை வைத்து பலவாறாக அழுது புலம்பினான். இதை பார்த்த காவலர்கள் அரசனிடம் சென்று இதை கூறியவுடன் அரசன் சபைக்கு அழைத்து நடந்தவற்றை கேட்டறிந்தான். வேடுவன் நான் கொல்லவில்லை என்று கூறியதால் மந்திரிகளோடு ஆலோசித்தும் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. எனவே வேடுவனை சிறையிலிட்டு விசாரிக்க உத்தரவு இட்டான். அந்தணரிடம், தாங்கள் சென்று மனைவியின் மற்ற சடங்குகளை செய்வித்துவிட்டு பிறகு இங்கே வாருங்கள் என்று கூறி பொருளுதவி செய்து அனுப்பினான். வேடுவனை பலவாறாக விசாரித்தும் ஒரே பதிலையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தான். எனவே இது மனித ஆராய்ச்சிக்கு உட்பட்டதன்று, தெய்வம்தான் தெளிவாக்க வேண்டும் என்று முடிவு செய்து ஈமக்கடன் முடித்து வந்த அந்தணனை அரண்மனை வாயிலில் இருத்திவிட்டு மன்னன் திருக்கோவில் சென்று சோமசுந்தர பெருமானை பலவாறாக தொழுது, ஐயனே, தெளியாத மனதுடனே வந்துள்ளேன். அந்தணன் மனைவியை கொன்றது வேடனா அல்லது வேறு யாரோ என்று தெரியவில்லை. நீதி சாஸ்திரங்கள் இது விஷயத்தில் துணை செய்யவில்லை. எம்பெருமானே, அருள் புரிந்து எனது குறை தீர தெளிவாக்கி அருள வேண்டும் என்று விண்ணப்பித்தான். அது சமயம் ஆகாயத்திலிருந்து, பாண்டியா கேள், வெளியே செட்டி தெருவில் ஒரு வீட்டில் இன்று இரவு ஒரு விவாகம் நடக்கும். அந்த அந்தணனையும் அழைத்து கொண்டு மாறுவேடத்தில் அங்கே செல். அங்கே உன் மனம் தெளிவடையுமாறு யாம் செய்வோம் என்று அசரீரி எழுந்தது. மன்னன் அமைதியடைந்த உள்ளத்தோடு திரும்பினான். மாலை நேரம் சென்றதும் அந்தணனோடு மாறுவேடத்தில் அங்கே சென்று ஓரிடத்தில் அமர்ந்து இருந்தான். அவர்கள் பக்கத்தில் இரண்டு பேர் பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் இருவரும் யமதூதர்கள். கடவுள் கிருபையால் அவர்கள் பேசியது இவர்கள் இருவருக்கு மட்டும் கேட்டது. இப்போது இங்கே மணமகன் உயிரை வாங்கி வரும்படி நமது யமதர்மராஜா ஆணையிட்டு இருப்பதால் எப்படி நிறைவேற்றுவது? மணமகன் நல்ல ஆரோக்கியமாக உள்ளானே, என்ன செய்வது என்று ஒரு தூதன் வினவ, அதற்கு மற்றவன் அம்பை காற்றினால் விழச் செய்து அந்தணனின் மனைவியின் உயிரை வாங்கியதைப் போல வெளியே கட்டியுள்ள மாட்டை கெட்டிமேளம் கொட்டி ஆரவாரம் செய்யும் பொழுது மருண்டு ஓடவிட்டு மாட்டின் மூலமாக மணமகனின் உயிரை வாங்குவோம் என்று யுக்தி ஒன்றை சொன்னான். வேந்தன் வேதியனை பார்த்தான். விவரம் தெளிந்த வேதியனும் வேந்தனும் மேற்கொண்டு நடப்பதை அறிய காத்திருந்தனர். யமதூதர்கள் கூறியபடி மாடு வெருண்டு கயிற்றை அறுத்து கொண்டு பாய்ந்தோடி மணமகனை தனது கொம்புகளால் முட்டிக் கொன்றுவிட்டது.
மணப்பறையே பிணப்பறையாக ஆயிற்று. குற்றமற்ற வேடனை வேதனைக்கு உள்ளாக்கி விட்டோமே என்று இருவரும் மனம் புடுங்கினர். பின்னர் வேடனை விடுதலை செய்து வேதியனுக்கு மறுமணம் புரிந்து கொள்ள பொருள் கொடுத்து அனுப்பினான் மன்னன். உடனே கோவிலுக்கு சென்று சுந்தரேச பெருமானை தொழுது, ஈசனே, என்னை பெரும் பழியிலிருந்து காப்பாற்ற பழியஞ்சு நாதராய் இருந்தீர் என்று கூறி துதித்தான். இதுதான் பழியஞ்சிய படலத்தின் திருவிளையாடல். இதில் பழிக்கு அஞ்சியவர்கள் யார் யார் என்று சிந்தித்தால், முதலில் வேடன். தான் செய்யாத கொலைக்கு தன் மீது பழி வந்துவிட்டதே என்றும், அடுத்து மன்னன் திருமண வீட்டில் உண்மை தெரிந்தவுடன் ஒரு அப்பாவியை வேடனை சிறையில் அடைத்து பலவிதங்களில் விசாரித்து பழி தன்மீது ஏற்பட்டு விட்டதே என்றும், தொடர்ந்து அந்தணன் வேடன் எவ்வளவோ சொல்லியும் நம்பாமல் அவனை மன்னனிடம் கொண்டு சென்று புகாரளித்து தீரா பழியை சுமக்க வேண்டியதாகிவிட்டதே என்றும், இறைவன் தான் அரசாண்ட மதுரையம்பதியில் இவ்வாறான ஒரு சம்பவம் நடக்கும்படியும் மன்னன் அவசரப்பட்டு வேடனுக்கு ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்தால் தான் அந்த பழிக்கு ஆளாகி இருப்போமே என்றும் நினைத்து பழிக்கு அஞ்சிய மாண்பை அனைவரும் உற்று நோக்க வேண்டும் என்று சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் இது. நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். வருகை பருவத்தின் 4வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.